Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துருக்கிறது ஸ்ரீமடம் பாலு, தொகுத்து கொடுத்திருக்கிறது T S Kodandarama Sharma. Baby Lilly Pilli. வேளாளர் பக்தர் ஒருத்தர் பெரியவாளை பார்த்து நான் காயத்ரி மந்திரம் சொல்லலாமான்னு கேட்டார். தர்ம சங்கடமான ஒரு கேள்வி. சொல்லலாம் கூடாது, எதை சொன்னாலும் அதுக்கான சாதக பாதகமான விமர்சனங்கள் உடனே வந்துடும். ஸ்ரீமடத்தோட பணி சனாதன தர்மத்தை பேணி காக்கிறது தான். கடந்த ஆயிரம் ஆண்டுகள்ல பாரதம் எதிர்கொண்ட தாக்குதல்கள் ரொம்ப ஜாஸ்தி. எல்லாத்தையும் தாங்கிண்டு சில சமயத்துல நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுத்துண்டு அதுக்கப்புறம் புயல் காத்து நின்னதுக்கு அப்புறமா நிமிர்ந்து நின்னு தன்னோட வேர்களை காப்பாத்தி கொள்ற தனித்திறமை பாரத சமுதாயத்துக்கு உண்டு. ஆனா ஒவ்வொரு மாற்றத்திலையும் ஸ்ரீமடம் தலையிட்டு தான் ஆகணுமா? ஸ்ரீமடத்தோட பங்கு எவ்வளவு? இன்றைய சிந்தனை நாளைக்கே பழசாயி போயிடுறது, ஒதுக்கி தள்ளப்படுறது. அணைய உடைச்சுண்டு வரும் வெள்ளப்பெருக்கோட சீற்றத்தை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனாலும் வெள்ளம் ஒரு நாள் வடிஞ்சு ஆற்றோட நீரோட்டம் சீரா அமையத்தானே செய்யறது. இப்படியெல்லாம் பெரியவாளுக்கு சிந்தனை உண்டா? இத தெரிஞ்சவா யாருமே கிடையாது. ஆனா எந்த ஒரு இக்கட்டான நிலையாக இருந்தாலும் அதை தளர்த்தி இயல்பான போக்குல விடுற தனி ஆற்றல் மகா பெரியவாளுக்கு உண்டு. பக்தரோட அந்த கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லல. உனக்கு எத்தனை குழந்தைகள் Periyava கேட்டா. அவர்டேந்து ஆச்சரியமான பதில் வந்தது. உங்க கிருப்பையால மூணு பெண் குழந்தைகள் பெற்றிருக்கேன் Periyava. சின்ன குழந்தைகள், அஞ்சு வயசு, மூணு வயசு, ஆறு மாசம். உடனே Periyava, நீ பொண்ணுக்கு காயத்ரின்னு பேர் வை, இன்னொன்னு சந்தியா, மூணாவது சாவித்ரி. மூணு பொண்களையும் அந்தந்த பேரை சொல்லியே கூப்பிடு, பேபி லில்லி பில்லின்னு கூப்பிடாத. இப்படி காயத்ரி, சந்தியா, சாவித்ரின்னு நீ சொல்லிண்டே இருந்தாலே காயத்ரி ஜப்பம் செய்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும். பக்தரோட முகத்துல ஆனந்த வெள்ளம். சம்பிரதாய விரோதமான ஒரு காரியத்தை செய்யறதுக்கு தயங்கின்றிருந்த அவருக்கு தெளிவான சிந்தனையை கொடுத்து Periyava அனுகிரகம் பண்ணினா. Periyava கிட்டேந்து பிரசாதத்தை வாங்கிண்டு ரொம்ப சந்தோஷமா அவர் போனார். உடனடி சிகிச்சை.
கும்பகோணம் மடத்துல ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜை முடிஞ்சுது. பக்தர்களுக்கு Periyava தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. ஸ்ரீமடத்தோட தொடர்பு இருக்கிற ஒரு குடியானவர் பரபரப்போட வந்து Periyava கால்ல விழுந்து, என் மகனை காப்பாத்துங்கோ கடவுளே, என் மகனை காப்பாத்துங்கோ கடவுளேன்னு கதறினர். என்ன நடந்தது? Periyava அவரை கேட்க சொன்னா. குடியானவருக்கு ஒரே பையன். அவன் சாப்பிட்டுட்டு இருந்த போது ஒரு பாம்பு அவனோட உடம்புல ஏறி அந்த பக்கம் போயிருக்கு. பையனுக்கு ஏற்பட்ட பயத்துல மயங்கி விழுந்துட்டான். பையனை பாம்பு கடிச்சுதா இல்லையா அது கூட தெரியல. பாம்பு கடிக்கு மந்திரிக்கிற வழக்கம் உண்டு. ஆனா அந்த மந்திரம் தெரிஞ்சவா யாருமே பக்கத்துல இல்ல. என்ன பண்றது? சாமிதான் காப்பாத்தணும். Periyava விபூதி பிரசாதம் கொடுத்தா. பையனோட நெத்தியில பூசு. சரிங்க. வீட்டுல அரப்பு பொடி இருக்கா? இருக்குன்னு தலையாட்டினர். பையனோட உதட்ட பிரிச்சு வாயில அரப்பு பொடி போட்டு மெதுவா தடவி விடு. பையன் கசக்கிறதுன்னு துப்பினா பாம்பு கடிக்கலன்னு அர்த்தம். தித்திக்கிறதுன்னு சொன்னா பாம்பு கடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கு வைத்தியம் பண்ணணும். போ போ போய் அரப்பு கொடு. குடியானவர் ஓடி போய் Periyava சொன்ன மாதிரியே பண்ணினர். பையனோட வாயில அரப்ப போட்டதும் கசக்குது கசக்குதுன்னு துப்பினான். அப்பா, பாம்பு கடிக்கல. நிலைமை சரியானதும் அந்த பையனை அழைச்சுண்டு வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினா அந்த குடியானவ தம்பதி. அந்த பெண் கிட்ட Periyava வீட்டுல தினமும் நல்லெண்ண தீபம் ஏத்து அப்படின்னு சொன்னான். தொடரும் Periyava சரணம்.